Kovai Thudiyalur அருகே தமிழக ஹையர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் சார்பில் நடைபெறும் கூட்டத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். அப்போது அவர் மேடையில் பேசும் பொழுது, முப்பது மாவட்டங்களில் இந்த சங்கம் செயல்பட்டு வருகின்றது. சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உள்ளனர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் ஐந்து நாட்களில் மூன்று முறை வந்தார். அதற்காக இந்த சங்கத்தினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். நான் கண்டிப்பாக அரசியல் பேச வரவில்லை. உங்களது முக்கிய கோரிக்கையான ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதத்திலிருந்து பனிரெண்டு சதவீதமாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்காக நிதி அமைச்சரிடம் நானே நேரடியாக பேசி குறைக்க ஏற்பாடு செய்கின்றேன். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்களுக்கு கிடைக்க வேண்டும். மத்திய அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு கிடைப்பவைகளை உங்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுத்து தருகின்றோம். உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நாங்கள் கூட நின்று உதவி செய்கின்றோம். வரும் காலத்தில் இந்த சங்கம் பெரிய அளவில் வளர வேண்டும். வரும் காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடைபெறும் கூட்டங்கள் ஹைடெக்காக நடத்தி உங்களுக்கு வேலை அதிகப்படுத்த ஏற்பாடு செய்கின்றோம். இரண்டாவதாக, இந்த சங்கத்தில் இருப்பவர்கள் தங்கள் உடலை வருத்தி கொண்டு வேலை செய்கின்றார்கள். அதனால் இங்கே இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் உங்களுடைய தந்தை தாய் படும் கஷ்டங்களுக்கு தீர்வு ஏற்பட நன்றாக படித்து நல்லவர்களாக வளர வேண்டும். நல்ல சமுதாயத்தை நாம் அனைவரும் இணைந்து உருவாக்க வேண்டும். சுத்தமான தண்ணீர் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைக்க வேண்டும். சுத்தமான காற்று இருக்க வேண்டும். எப்பொழுதும் பாதுகாப்பு முழுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் அரசியல்வாதிகளுக்கு உயர்ந்த இலக்கு வைக்க வேண்டும். அதற்காக இந்த அரசியல்வாதிகள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் சமுதாயம் மாறும். மூன்றாவது தகவலாக, எந்த இடத்திலும் கூட லஞ்சம் கொடுப்பதை நீங்கள் எதிர்க்க வேண்டும். இளைஞர்கள் என்ன ஆனாலும் லஞ்சம் தர மாட்டேன் என்று உறுதி எடுத்து அதன்படி நடக்க வேண்டும். சவுத் ஆப்பிரிக்காவில் மகாத்மா காந்தி முதல் வகுப்பில் டிக்கெட் எடுத்து சென்ற போது உங்களுக்கு இதில் அனுமதி இல்லை என்று டிக்கெட் பரிசோதகர் தெரிவித்துள்ளார். அப்பொழுது டிக்கெட் பரிசோதகர் உடனடியாக காந்தியையும் அவருடைய உடைமையையும் வெளியே தள்ளி விடுகின்றார். அன்று அவர் வழக்கறிஞராக படித்து பணம் சம்பாதிப்பதற்காக அங்கு சென்று இருக்கலாம். ஆனால் இந்த தனி மனிதனுக்கு ஏற்பட்ட இழப்பை மாற்ற அவர் எடுத்த வழிதான் இரண்டாவது வழி. ஆனால் தனி மனிதனாக நின்று காந்தியடிகள் போராடி இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். நீங்கள் தனி மனிதராக நின்று லஞ்சத்தை முறியடிக்க முடியும். அதே போல் காமராஜர் பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். அதனால் நான் லஞ்சத்தை அறவே அகற்ற வேண்டும். தனி மனிதனாக போராடிய காந்தியடிகள் காமராஜர் வெற்றி கொண்டுள்ளனர். அதே போல் நாமும் வெற்றி பெற முடியும். நல்ல சமுதாயத்தை உருவாக்க பாடுபட வேண்டும். உங்களுக்கு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அரசியலில் இருக்கின்றோம். உங்கள் கோரிக்கை எங்கள் காதுக்கு வந்தவுடன் அந்த கோரிக்கைகளை எங்களுக்கு கடமையாக மாறி வருகின்றது. நாங்களும் போராடி உங்கள் கோரிக்கைகளை வெற்றி பெற செய்கின்றோம் என தெரிவித்தார்.